வாசிக்கலாம் வாங்க அப்படிங்கிறதுல இலக்கும் நோக்கமும் அப்படிங்கிற அழகான இறையன்பு ஐயாவோட இரண்டு சிறிய புத்தகம் பாருங்கள். அதே மாதிரி ஏற்றமிகு எளிமை, இதுவும் வந்து அவருடைய புத்தகம் நூல். மிக அதாவது மொத்த பக்கங்களே அவ்வளவு குறைத்து 32 பக்கங்கள் தான் எல்லாமே. அப்படிப்பட்ட அழகான இந்த புத்தகத்தில் எளிமை பற்றி அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னு வாசிக்கலாம் வாங்க. எளிமையே அழகு நிறைந்தது, எளிமையே பிரம்மாண்டம். சின்ன மலர் தோட்டத்தில் புன்னகை புரிந்து சிரிப்பதில் எத்தனை பிரம்மாண்டம் அடங்கியிருக்கிறது. அந்த மலரையே நாம் எவ்வளவு நேரம் வேண்டுமானாலும் பார்த்து கொண்டிருக்கலாம். அதன் அழகில் நம் மனம் உலகத்தையே மறந்து விடுகிறது. குழந்தையின் சிரிப்பு எளிமையானது. ஆனால் அதை அன்புள்ளத்தோடு பார்க்க தெரிந்தவர்கள் அதில் சொக்கி போய் விடுவார்கள். அந்த குழந்தை தன்னை பார்த்து மீண்டும் மீண்டும் சிரிக்காதா என்கிற ஏக்கத்தில் அவர்கள் அதன் கவனத்தை எப்படியாவது ஈர்க்க வேண்டும் என்று முயல்கிறார்கள். உணவு கூட எளிமையாக இருந்தால்தான் வயிறார சாப்பிடுகிறோம். இலை முழுக்க காய்கறிகளோ பழங்களோ விதவிதமான பொரியலோ கூட்டோ இருந்தால் எதை சாப்பிடுவது என தெரியாமல் வீணடித்து விடுகிறார்கள். வீணடிக்கவே கூடாது என்கிற லட்சியத்தை கொண்டவர்கள் அனைத்தையும் அரும்பாடுபட்டு உண்டு அவஸ்தைப்படுகிறார்கள். அடுத்த வேளை பட்டினி போடுகிறார்கள். நிறைய திருமணங்களில் தொடர்பில்லாத உணவுப் பொருட்களை வருகிற விருந்தினர்களுக்கு பரிமாறுகிறார்கள். ஒவ்வொன்றிலும் கொஞ்சம் கொஞ்சம் என்று எல்லாவற்றையும் ருசி பார்க்க வேண்டும் என்கிற அடிப்படையில் ஏகப்பட்ட உணவுப் பொருட்கள் வரிசையாக தட்டில் வந்து விழுகின்றன. ஒருவர் வேண்டுமா வேண்டாமா என சுதாரிப்பதற்குள் அந்த பதார்த்தம் இலையின் இடத்தை ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கிறது. வீணடிப்பது பாவம் என நினைத்து அனைத்தையும் உண்பவர்கள் வெளியே வருகிற போது எதுவும் சாப்பிட்ட திருப்தி இல்லாமல் இருப்பதை பார்க்கலாம். ஒரு சாம்பார், ரசம், மோர், ஒரு பொரியல் என்று எளிய உணவாக உண்ணும்போதுதான் வயிறு நிறைந்த திருப்தி ஏற்படும். சாப்பிட்டதை போன்ற உணர்வு தோன்றுகிறது. அடுத்த வேளைக்கு உணவு உண்ண உடல் தயாராகிறது. எளிமை என்பது எந்த பிரயத்தனமும் இல்லாமல் இருப்பது. தன்னை வாழ்வினும் பெரிதாக காட்டிக்கொள்ள விரும்புகிற மனிதர்கள் எளிமையாக இருக்க முடியாது. அவர்கள் நான் சராசரி மனிதன் அல்லன் என்பதை தங்கள் சொல்லிலும் செயலிலும் நடவடிக்கையிலும் வெளிப்படுத்த முயற்சி செய்வார்கள். அது கண்களை உறுத்துவதாக இருக்கும். மற்றவர்களிடமிருந்து தன் தோற்றத்தை மாற்றி காட்ட அவர்கள் செய்யும் பிரயத்தனமே நமக்கே அருவருப்பை ஏற்படுத்தும். சிலர் தாங்கள் உயர்ந்த மனிதர்களை நிரூபிப்பதற்கு முயற்சி செய்வார்கள். புதிய மனிதர்களை சந்தித்தால் தாங்கள் வாசித்த புத்தகங்களையும் சென்ற நாடுகளையும் சந்தித்த மனிதர்களையும் அனுபவித்த வசதிகளையும் அடுக்கடுக்காய் சொல்லி அவர்கள் மனதில் தங்களை பற்றிய உயர்ந்த அபிப்பிராயத்தை உருவாக்க முனைவார்கள். பாசாங்குகள் எல்லாம் வெளுத்து போகும் என்பதை பலர் அறிவதில்லை. பாசாங்குகள் எல்லாம் வெளுத்து போகும் என்பதை பலர் அறிவதில்லை. நீல சாயம் பூசிக்கொண்ட நரியைப் போல அவர்கள் உண்மையான சொரூபம் தெரியும் போது சாதாரணமாக கிடைக்க மரியாதை கூட இல்லாமல் போய்விடும். மக்களை வெகு நாட்கள் ஏமாற்ற முடியாது. அவர்கள் எது உண்மை என்பதையும் எது நடிப்பு என்பதையும் எளிதில் வேறுபடுத்தி பார்க்கும் திறமை கொண்டவர்கள்.
சிலர் எளிமையை உத்தியாக பயன்படுத்துகிறார்கள். மிக சாதாரணமாக மலிவான உடையை உடுத்தி அடுத்தவர்கள் பார்க்கும்போது தரையில் அமர்ந்து மக்களை சந்தித்தும், சிற்றூர் தேநீர் கடைகளில் தேநீர் அருந்தியும், ஏழைகளின் நலம் விசாரித்தும், அனாதைகளுக்கு இனிப்பு வழங்கியும் தாங்கள் எளியவர்கள் என்பதை போன்ற எண்ணத்தை பலருடைய உள்ளங்கள் பதியம் போட முயற்சி செய்கிறார்கள். உண்மையான எளியவர்கள் அவ்வாறு மற்றவர்கள் முன்பு நடந்து கொள்ள முனைய மாட்டார்கள். காரணம், அவர்களுக்கு தங்கள் எளிமையை நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. எளிமை மட்டுமல்ல, நேர்மையை, பரோபகாரத்தை, தாராள மனப்பான்மையை, மன்னிப்பதை புத்தியாக பயன்படுத்தும் போலி உத்தமர்கள் நிறைய பேர் உண்டு. அவர்களுடைய நடவடிக்கை எல்லாம் தங்கள் செயல் மூலம் ஏதேனும் ஆதாயத்தை அடைந்து விட முடியுமா என்கிற உள்நோக்கத்தை கொண்டதா என்பதை அப்பாவி மக்கள் ஆரம்பத்தில் அறிவதில்லை. எளிமையையும் நேர்மையையும் தற்கால உத்தியாக பயன்படுத்தும் போது அதை காட்டிலும் பெரிய ஆதாயத்தை அவர்கள் அடைகிறார்கள். ஏதோ ஒரு மறைவான இடத்தை மனதில் வைத்து தான் அவர்கள் அவ்வாறு நடந்து கொள்கிறார்கள் அப்படின்னு சொல்லி மிக அழகாக இந்த ஏற்றமிகு எளிமையில் எளிமையை பற்றி, எளிமை உண்மையிலேயே யாரெல்லாம் கையாளுறாங்க, யார் வந்து அந்த எளிமையை போலியாக வந்து வச்சிருக்கிறாங்க அப்படின்னு மிக அழகாக கூறியிருக்கிறார் இறையன்பு ஐயா அவர்கள். அவருடைய அந்த நூலை தொடர்ந்து வாசிப்போம். நன்றி.